வணக்கம். என்னோட பேர் வந்து ஏ ஸ்ரீதர்ஷினி. நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். ஆஹ் என் சின்ன சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஏதாவது வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும், ஏதாவது லைஃப்பில் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிறது என்னோடய எய்மாகவே இருந்துச்சு. ஆஹ் நான் என் டேலண்ட் ரிலேட்டடாக சர்ச் பண்ணேன். பட் நான் என் டேலண்ட் ரிலேட்டடாக சர்ச் பண்ணது எல்லாருமே வந்து முயற்சி பண்ணாங்கன்னா பண்ண முடியும். பட் இந்த த்ரீ டேஸ் வந்து செவன்ட்டி டூ ஹவர்ஸ் சாப்பிடாம, தூங்காமல், தண்ணி குடிக்காமல் பண்ணுறதுங்கிறது எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம். அதனால் எல்லாரும் பண்ண முடியாததை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோடய எய்ம். அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இதை செலக்ட் பண்ணேன். இதுக்கு சப்போர்ட்க்கு இன்னொரு ஆள் தேவைப்பட்டனால எங்கள் அம்மாட்டே கேட்டேன். அம்மாவே ஓகே சொல்லிட்டாங்க. ஆஹ் எல்லா அம்மாவும் இப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. பட் எங்கள் அம்மா வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்தது எவ்வளோ பெரிய விஷயம். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்கள் அம்மாவை எங்கள் அம்மான்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து நான் செவன்ட்டி டூ ஹவர்ஸ் கண்டினியூஸாக பண்ணுறேன். லைஃப்பில் இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு சக்ஸஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இது முடிச்சுட்டு இன்னும் மேலும் மேலும் சாதனைகள் பண்ணுங்கிறது என்னோடய எய்ம். அதனால் இதை முடிச்சுட்டு அடுத்தடுத்து மேலும் மேலும் சாதனை பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.